ஆ, அவ்வளோ நேரம் வறுக்காத, தீஞ்சிடும்.
வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டோ? அருமை சேர் மகதமன்னா அந்தணர் இல்ல நாங்கள்.
அது தெரியும், அது எங்களுக்கு தெரியும்.
இரு, இரு, இரு. ஏய், அவருடைய வசனம் பாத்தியா?
ஆ. ஆஹா.
வருவது வந்து வருவது வந்தே தீரும்.
ஆ, தலாப்பா.
வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டோ?
ம்.
அருமை சேர் மகதமன்னா அந்தணர் அல்ல நாங்க.
அந்தணர் இல்ல.
நீங்கள் அந்தணர் இல்லைன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்.
வந்த உடனே பார்த்தாச்சு.
மேல சொல்லு.
மேலே சொல்லு.
உனக்கு வருவது வந்தே.
ஏய்,
ஏ, எம்மா நேரம் வரத்த, சீக்கிரம் சொல்லியா.
எனக்கு முதல்ல இருந்து வந்தா தான் வரும், எனக்கு மறந்துடுவோம் பாதி.
ஆ, முதல்ல இருந்து வந்தா தானா?
நான் இறங்க மாட்டேன்.
ஆ.
இறங்கினா ஒன்னு அடிக்காத விட மாட்டேன்.
ஏய் மரியா, ஏன்டா ரெண்டு பேரும் அவனை என்கிட்ட விட்டு
ஐயா.
மரியாதையா சொல்றேன்.
ஆ.
மேல வருவது வந்தே தீரும்,
ம்.
என்ன என் கூட ஓடுறான்?
வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டோ?
ம். ம்.
அருமை சேர் மகதமன்னா அந்தணர் அல்ல நாங்கள்.
அவன் என்ன அறிந்து வரான் அவன மாதிரி.
ம்.
மேல சொல்லு.
ஏங்க, நீங்கள் மேலே ஏறுங்க, அப்போ தான் ஒரு வசனம் வரும்.
உனக்கு வருவது
டேய் தாலி அறுத்தவனா, வருவது வருவதுன்னா எப்போ தான் சொல்ல போற? சொல்லி தொலை.
வருவது வந்தே தீரும்.
அதை விட்டுடு, மேலே சொல்லு.
மேல மேல மேல.
வாராது வருவதுண்டோ?
வாராது வருவதுண்டோ?
சபாஸ்.
வருவது வந்தே. இப்ப இதை விட்டுருவா.
இப்போ என்னதான் சொல்கிறேன் என்ன பைத்தியக்காரன் நினச்சி அப்படி மேலே மேலே
இப்ப என்ன பண்ணுவ?
வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டோ?
எங்கே போகிறான் ஆளு?
சீரா இருக்காது மாதிரி.
ஐயோ,
வருவது வந்தே தீரும்.
ஏன்னா கல் எடுத்து மூஞ்சில அடியாண்ணா.
ஏய், ஒருத்தன் மேல போனா ஒருத்தன் கீழே வரணும்.
நீதான் மேல போய் சொல்லு.
ஆ,
வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டோ?
வாராது வருவது
அதுக்கு மேலே சொல்லியா?
அருமை சேர் மகதமன்னா
அந்தானார் இல்ல நாங்கள்.
நீங்க அந்தனர் இல்லை. இந்த மாதிரி மயிறு கீழே விழுந்து போச்சு, அப்பயான்னு தெரியும்.
இதுல எடுத்து செட் பண்ற. நீ வந்து
உன் பேரை சொல்லு.
எடுத்து செட் பண்ணுறது.
உன் பேரு?
என் பேரா?
ஏய், ரெடியர்ரா செந்தர்டா செந்தர் இல்லடா.
என்னடா சொன்ன?
நான் அது வருவது வந்து தீரும்.
வருவது
ஐயா ஐயா, அதுக்கு மேலே.
அந்தனர் இல்ல நாங்கள்.
ஆ, அதே தான் அதே தான்.
அந்தனர் இல்லை நாங்கள்.
தரு தரு புரு தரு புரு.
தரு புரு தாத்து புரு எங்கன போய் கண்ணியடா இப்ப சொல்லு.
என்ன அதே அதே அப்படி ஏறிக்கா போகிற கழிக்கல. அப்போ வேணாம் அதெல்லாம்.
தருமனுக்கு இளைய வீமன்.
யார் இவன் தானே அது?
டேய், முக்காடு போடுந்த கம்மியாடிய தருமனுக்கு இளைய வேணும்னு டோய் டோய்.
பொட்டை பழுங்க அது. நான் கூட ஆம்பளை நினச்சேன் அவனா.
கடக்க.
வருவது வந்து
டேய், உன்னை அப்புறம் கல்லாலே அடிச்சு சாவ வச்சிருவோண்ணா.
எனக்கு முதல்ல இருந்து தான் வரும்.
ஏய், தருமனுக்கு இளைய பீமன்
ம்.
தருமனுக்கு இளைய வீமன் தனஞ்சயன் இவனாகும்.
இவன் யார் சொல்லு? ஏய்,
1 2 3 சரி.
உன்னாக்கா.
தருமனுக்கு இளைய பீமன் தனஞ்சயன் இவனேயாகும்.
ஆமா, 3 பேர் தான்.
மூணு வரி போச்சு. வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டு.
வருவதுண்டு.
அருமை சேர் மகதமண்ணா அந்தனர் இல்லை நாங்கள்.
ம்.
தருமனுக்கு இளைய பீமன் தனஞ்ச மூணு வரி காச்சு, இன்னொரு வரி சொல்லு.
1 2 3 சரி போச்சு. என்னடா இது? இன்னொரு வரி என்ன வரி?
ம். வருவது வருவது வேற.
என்ன வரி? தருமன். வருவது
டேய், உன்னை கல்லாலே அடிச்சிருவான். அதான் இளைய வீமன் சொல்லிட்டல, அதுக்கு மேலே வா.
தருமனுக்கு இளைய வீமன் தனஞ்சயன் இவனேயாகும்.
ஆ. சபாஸ்.
இவனே ஆகும்.
திருவாணி
இத பாரு, ஏய், பவுன் 60,000 நெருங்கி போச்சு.
அங்கே தான் ஊந்துருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை பவுன் இருக்காது?
இத்தனை திருவாணி கூட பங்கு விழாது. அவன் திருவாணி திருவாணிங்கிறான்.
நீ என்ன திருவண்ணே தெரிவிக்கிறா?
திருவணி அந்த லாஸ்ட் வரி திருந்த வரும்.
திருவாணி
ஆ, அந்த திருவாணியை அது எத்தனை பவுன் அது?
தருமனுக்கு இளைய வீமன் தனஞ்சயர் இவரேயாகும்.
ஆ,
தனஞ்சயன் இவரே ஆகும்.
திருவணி மார்ப கிருஷ்ண தேவரும் நானே ஆகும்.
என்ன கை தட்டுறாரு? ஏங்க என்ன திடீர்னு கை தட்டுறா?
ஏய், தட்டி கை கொட்டி நகைத்தே
அதைத்தான் தட்டுறாங்க பாட்டு.
அடி
தட்டி கை கொட்டி நகைத்தே யாதவ கிருஷ்ணா.
அட யாதவா, அட மாதவா, அட பெண்கள் சேர எடுத்தவா, தட்டி கை கொட்டி நகைத்தே
ஏய் குறையுது பாரியா.
யாதவ கிருஷ்ணா கண்டு உன்னைய பகைத்தே. தட்டி கை கொட்டி நகைத்தே யாதவ கிருஷ்ணா கண்டு உன்னைய பகைத்தே. கொண்டு நான் பகையெல்லாம் கொண்டதை முடிக்க போறேன். கொண்டு நான் பகையெல்லாம் இன்றே முடிக்க போறேன். மன்னல் என்னிடம் வந்து சாதிக்க வந்தாய்.
தட்டி கை கொட்டி நகைத்தே யாதவ கிருஷ்ணா தட்டி கை கொட்டி.
டேய், நீ எப்பொழுது வருவாய், நீ எப்பொழுது வருவாய் அப்படி என்று உன்னை எதிர்பார்த்திருந்தேனே.
ஏங்க வருவாய் வருவாய். ம், நல்லா இருக்கு தெரியுது.
அது ஏன் தெரியுமா?
ஏங்க ஏன் ஐயா?
அது ஏன் தெரியுமா? உன்னை தட்டி கை கொட்டி நகைத்த உன்னை தேடி நான் வருவது வரது பழக்கம்.
ஏங்க ஆமாம்
இப்ப என்ன தேடி நீ வந்துக்கிறே?
உன்னை
வந்துடுறியே.
ஏய்,
தேடி நான் வருவேனே.
ஆ தேடி வந்துரு முதல்ல.
ஆடாறு மூன்று தரம் புரிந்தாய் கிருஷ்ணானியோ, ஆடாறு மூன்று தரம் புரிந்தாய் கிருஷ்ணானியோ, ஆடாகாது என வெள்ள எட்டவில்லை,
ஐயோ பவுடர்லாம் கலந்து.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். நான் கிடையாது.
உருவம் இல்ல என வெல்ல உன்னாலாமோ, ஆட உண்மை இது தூரம் இல்லை.
நம்ம போகலாம்.
ஆட வரும் மூன்று பேர்களிலே வல்ல விமன், அந்த வரும் என்று பேர்களிலே வல்ல விமன், அது சொற்பலரும் மற்பலருவே கேட்டிருக்கேன்.
ரெண்டு பேருமே சரியில்லையா? சவுண்டு அம்மா வணக்கம் வைக்கிறேன்.
இரு மூன்று நேத்திரமும் என்னமேக்கு சீக்கிரமா பெற்று வருவார்.
நான்
ஏங்க ஏங்க உனக்கு ஏன்னா அறிவு இருக்குதா?
என்னடா
இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவேனே.
என்ன சொல்லு?
நீ ஒரு ஆள் இருக்கும்போது அவனை போய் வருமூன்று பேருவில் வல்ல பீமன்ற நியாயமா?
வணக்கம் வைக்கிறேன் உனக்கு.
ம், வணக்கம் வேணா, நன்றி. ம்
ஒரு வீரனை, ஒரு வீரனை ஒரு வீரன் மெச்சுவான்.
மறுபடியும் வைக்கிறேன்.
ஆ
ஒரு கல்வியை கற்றவனை கல்வியாளனே மெச்சுவானே தவிர முட்டாள் மெச்ச மாட்டான்.
சபாஸ். ஆமாங்க.
கல்வியை கற்றவன் தான் கல்வியை பார்த்து அடடா இப்பேற்பட்ட திறமை உள்ளவன் இருக்கிறானே அப்படி என்ற அந்த கல்வியை கற்றவனை அதை கல்வியை கற்கிறவன் பார்த்து மதிப்பான்.
ம் ம் இருக்கிறானே மதிப்பான்.
இவனை போன்ற ஒரு வீரனை என்னை போன்ற ஒரு வீரன் மெச்சுவான்.
ம் மெச்சுவான்.
ஆனால் அது போன்ற கோழை பசங்களை மெச்ச மாட்டான்.
ம் ஆஹா.
ஏன் சொன்ன 63 தரம் முறிந்தாய் கிருஷ்ணானியும் அப்படின்னா பகவான் வேற சொல்லிட்டார்.
ம் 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 ஆமாம்.
அவரும் சொல்ல நம்மளும் சொல்ல, இந்த நாடகத்துல ரெண்டு பேரும் சொல்ல முடியாது. என்னுடைய மகள் நந்தனி சுந்தரி வடமதுராபுரி ஆண்டவர் மணியன கம்சனுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன்.
ம் ஆமாங்க.
அந்த கம்சன் இவனுக்கு தாய்மாமன்.
ம் தாய் மாமா.
வணக்கம் மாமா.
ஏற்கனவே இவனுக்கு தாய்மாமன்.
ம் ம்
அதனால
சீலோன்
ம்.
அந்த கம்சனை சூதுமார்க்கமாக இவன் கொண்டு விட்டான்.
கொன்று விட்டான்.
கொண்டு விடவனே என் மகன் என்னுடைய பிள்ளைகள் நந்தனி சுந்தரி.
ம். ம். ஐயோ.
இது நாடகத்திலே பாரதத்திலே அஸ்தி பிராப்தை ஓடி வந்து என்னிடத்திலே முறையிட்டார்கள்.
ம். ஏங்க உங்கள் ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்ணும் தாலி அறுத்துட்டாளுங்களா?
நான் தான் காரணம்.
ஆ ஏங்க நான் சும்மா தான் கிடக்குறேன்.
உன் தாலி அறுத்துருவேன்.
வேணாம் வேணாம்.
சும்மா.
நாளைக்கு காலையில் நடக்கும் உன் வீட்டுல
அப்படி அந்த திருமணம் செய்து வைத்த என்னுடைய மகளுடைய மாங்கல்யத்தை பறித்து கொண்ட படுபாவி அப்படி என்று என் மகளை என்னிடத்திலே ஓடி வந்து அழுகின்ற போது என்னிடத்திலே இருந்த 23 அக்ரோணி சேனை,
மகளுடைய அவது ம். பாரதத்திலே உங்கள்கிட்ட அதிக சேனை.
23 அக்ரோணி சேனை என்னிடத்திலே இருந்தது.
சபாஷ்.
அந்த 23 அக்ரோணி சேனையை கூட்டிக் கொண்டு நேரா நான் வடமதுராபுரிக்கு செல்லவும் அங்கே இவன் நான் வருவதைக் கண்டு என்னை பார்த்து பயந்து ஓடுகிறான்.
ம். செல்ல கண்டு பார்த்து ம். இந்த பகவானே பயந்து ஓடுறாரு உங்களை பார்த்து. ஆஹா.
ஓடுகிற போது ஒருவன் சண்டைக்கு போகும்போது எதிராளி ஓடுகிறான் என்றால் அவன் பின்னால போவான் ஒரு வீரன்.
ம். ம். இல்லைங்க.
இவன் ஓடுகிறானே பயந்து அப்படி என்று நான் திரும்பி என்னுடைய நாட்டுக்கு வருவேன்.
ம். ம். ஆமாம்.
அப்படி வருகிற போது என்னுடைய சேனாசனைகள் எல்லாம் என்னுடைய பின்னாலே வரும்.
ம். வரும்.
அப்போது இந்த புறங்கால் பிடிச்ச பையன், இந்த புறங்கால் பிடிச்ச புண்ட பின்னாலே வரும்படியான என்னுடைய சேனையை தந்திரமாக ஒரு அக்ரோணி சேனையை கொண்டு வருவான்.
ம். நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. ம். ஆஹா.
நான் திரும்பி பார்க்கிற ஒரு அக்ரோணி சேனை குறைந்திருக்கும்.
ம்.
டேய், நீ நல்லவனாயிருந்தால் எதிராளி பானத்தை விடுத்து என் மீது எதிராளி பானத்தை நீ விடுத்திருப்பாய்.
ம். ஆமாம். ம். ம்.
நீ ஆம்பளை கிடையாது, நீ உன்னிடத்தில் நான் சண்டைக்கு வர முடியாது.
ம். அதாவது நேரடியாக சண்டை போட முடியல அவரால்.
அப்படி என்று இதே போன்று 18 முறை நான் சென்றேன்.
ம். ம். ஆ.
18 முறை சென்ற உடனே 18 முறைக்கும் 18 அக்ரோணி சேனை கொன்று வித்தான்.
அப்புறம் அக்ரோனி சேனை ஐயோ ஐயோ.
கொன்று வித்து 19ஆம் முறை வருவானோ அப்படி என்று இவனுக்கென்று ஆழியாகிய சமுத்திரத்திலே சங்குக்குள்ளே ஒரு நாட்டை ஏற்படுத்தி அதற்கு சங்கு துவாரகை என்று பெயர் வைத்து அதிலே போய் மறைந்தவன் இவன்.
ம். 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 ஆமாம். ம். ஆ. யார் உங்களுக்கு பயந்துன்னு போனார் அவரு? சபாஸ்.
அப்படி பயந்து ஓடி ஒளிந்தவன் 63 தரம் முறிந்தா கிருஷ்ணா நீயும் ஆகாது, என்னை வெல்ல உன்னால முடியாது.
ம். ஆஹா. இங்கேயும் முடியாது.
அதனாலதான் நீ இப்போ ஆள் போட்டு வேலை பார்க்கிற.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இதோ இருக்கின்றார் இந்த அர்ஜுனன்.
ம். நிறைய விஷயத்தில் ஆள் போட்டு தாங்க வேலை பார்க்குறாரு.
ஏய், இவன் அழகிலே சிறந்தவன்.
ஆ. சிறந்தவர்.
ஆண்களே ஆண்களே அவனை பார்த்து ரசிக்கும்படியான திறமை கொண்டவன்.
ம். ஓஹோ.
ஆனால் அழகிலே சிறந்தவன், வாலிப செருக்கிலே சிறந்தவன்.
ம். ம். ஆமாம்.
இருந்தாலும் என்னை போன்ற வீர தீர புஜபல பராக்கிரமனுக்கு கிடையாது.
ம். அர்ஜுனனுக்கு இல்லை.
அது மாதிரி ஒரு வீரன் ஒரு வீரனோடு சம செய்வானே தவிர ஒரு கோழையோடு வீரன் செய்ய மாட்டான்.
ம். தவிர ஆமாம்.
அதனால இவன் அழகிலே சிறந்தவன் இருந்தாலும் நீ போடா.
ம்.
யாரா?
இந்த அர்ஜுனன்
அப்ப என் மச்சானுக்கு 8 பொண்டாட்டி.
அவன் பொண்டாட்டி தான் வச்சிருப்பான், புண்டந்துரி பையன்.
<laughs>
அதனால வேண்டி அவன் எனக்கு அவனுக்கு சரி சமம் கிடையாது.
இல்லை.
ஆனால் வரும் 3 பேர்களிலே வல்ல வீமன் அப்படி என்று இந்த வீமன் சமர் செய்வதிலே கெட்டிக்காரன் அப்படின்னு காதாலே கேள்விப்பட்டான்.
ம். பீமன். ம். அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. சும்மா.
ஆனால் என்ன மாதிரி சண்டை செய்ய முடியாது.
ஆ தெரியுமே, நான் பார்த்தேனே இலையில மேலே.
நீ பார்த்தா நான்
ம், வாரி வாரி அப்பனே தெரில.
சுகர் வந்து போய் 3 இட்லி சாப்பிட்டேன்.
சரி விடு.
ஏய், அப்படி வரும்போது வேறிலே வல்ல வீமன்.
வீமன்.
இவனுடைய புகழை ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ. ஆமாம்.
அதனால வேண்டி இவரோடு நான் இப்போது யுத்தம் செய்ய போகிறேன்.
ம். போகிறேன்.
ஆனால் இவன் ஒரு வீரன் தான்.
ம்.
இந்த வீரன் நல்லவனோடு கூடி நான் நல்லவன் நல்லவன் ஆவான்.
ம். ஆமாம்.
முண்டனுக்கு முண்டனுக்கு எத்தனை வழி?
ஆ.
முண்டனுக்கு முண்டனுக்கும்
அதான் முண்டமாகி போச்சு. அப்புறம் எத்தனை வழி? என்ன சொல்கிறது?
முண்டனுக்கு முண்டனுக்கும் ஒரே வழி.
ஒரு ஆமாம், ஒரு வழி தான்.
முண்டனுக்கும் நெல்லவனுக்கு ரெண்டு வழி.
ம்.
நெல்லவனுக்கு நெல்லவனுக்கு மூணு வழி.
என்னவோ சொல்கிறேன், எனக்கு புரியல.
தெரியல போனா போது போ, காலையில சொல்றேன்.
ம். ஆ.
முண்டனுக்கு முண்டனா எதிர ஒரு முண்டம் வரும்.
சரி விடு மச்சான்.
இது மச்சான் என்ன வரும்?
ம். மகாராஜா. மகாராஜா.
எதிர ஒரு முண்டம் வரும்.
ம்.
என்ன மாதிரி முண்டம் அங்கே போவோம்.
ம்.
இந்த வழி ஒரு வழி தான் இருக்கும்.
ம்.
ஏன் அவர் தான் பெரிய ஆளா இந்த ஊர்ல?
ஆ. ஆ.
என்ன மயிருக்கு அவரு வழி ஒன்று, அவன் இந்த வழியே போயிருப்பான்.
அது ரெண்டு பேரும் ஒரே வழியில்.
அவன் வரான் பாரு, இவரு என்ன பெரிய ஆளா அவன் அவன் வருவான்.
ம். ம். வருவோம்.
ரெண்டு பேரும் மோதின்னு சண்டை போடுவான்.
சண்டை போடுவாங்க.
இது முண்டனுக்கு முண்டனுக்கு ஒரே வழி.
ம்.
என்னை போன்ற முண்டம் வருவான்.
ம். நீ ஒரு முண்டம்.
உன்னை போல நெல்ல வருவான்.
என்ன மாதிரி நான் என்ன மாதிரி நல்லவன்.
நீ நெல்ல பையன், நான் முண்டம்.
ஆஹா இந்தாங்க.
இந்த முண்டம் என்ன பண்ணும்? இந்த வழியா போவோம்.
ம். ஆ.
அந்த நெல்லூர் பாப்பாரு, இந்த முண்டத்துக்கிட்டயா நாம் போய் பேசணும், நாம ஒதுங்கி போடணும், அவர் தனியாக போடுவார்.
ம். ம்.
அப்போ முண்டனுக்கும் நல்லவனுக்கும் ரெண்டு வழி, நல்லவனுக்கு நல்லவனுக்கு மூணு வழி.
நல்லவன் அப்படி தான் உதவி போவான். ம். இது ஆமாம். அது எப்படி?
இந்த வழியில் ஒரு நல்லவன் போயிருப்பார், ஒரு நல்லவர் எதிரியா வருவார்.
ஆ. வருவார்.
மகான் வராரு அப்படின்னா அவர் வழி கொடுப்பார்.
ம். ம்.
ஏதோ அறியாத பிள்ளை இருந்தாலும் இந்த ஊருக்கு தலைவராகிறான்.
ம். என்ன பெரமா கோஷம் போகிறா?
ஏய், இந்த ஊருக்கு தலைவராகிறான், நாட்டுக்கு நல்லது செய்கிறான்.
ம். ம். ஆமாம்.
அவன் சின்ன பிள்ளையா இருந்தாலும் அவன் அறிவிலே சிறந்துட்டானே, வயதிலே முதியவர் இருந்தாலும் அவர் என்ன பண்ண இறங்கிடுவார்.
ம். ம். ஆமாம்.
இவன் பெரிய.